முருகப்பெருமானை மணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக தவம் இருந்தாள் சுந்தரவல்லி. அவளுக்கு கந்தபெருமான் அளித்த வரம் காரணமாக வள்ளிமலை என்ற பகுதியில் வேடர் குலத்தில் உதித்து வள்ளி என்ற பெயரில் வளர்ந்து வந்தாள். வேடர் குல வழக்கப்படி பெண்கள் மலைப்பகுதியில் உள்ள தினைப்புனத்தை குறிப்பிட்ட நாட்கள் காவல் காக்க வேண்டும். வள்ளி வளர்ந்து பெரியவளாக துவங்கினாள். அவளுக்கு வயல்வெளிகளில் பாதுகாக்கும் வேலையை அங்கு வேடுவர்கள் தந்தனர். அவள் வயலில் உள்ள பரண் மீது அமர்ந்து கொண்டு தானியங்களை தின்ன வரும் பறவைகளையும் மிருகங்களையும் விரட்டி அடிப்பாள். அப்போது அந்த இடத்திற்கு முருகன் வந்து தனது திருவிளையாடலை தொடங்கினார். ஒரு வேடன் போன்ற உருவில் அடிக்கடி வரத் தொடங்கினார். அப்போது ஒரு நாள் ஒரு பிராணியை துரத்தி கொண்டு வந்ததைப் போல் வள்ளியிடம் சென்றார். முன்பின் அறியாதவர் வந்துவிட்டாரே என திகைப்புற்ற அந்த வள்ளி யார் என கேட்க அவர் தான் ஒரு வேடன் என்றும் அங்கு வேட்டையாட வந்ததாகவும் கூறினார். உன்னை மணமுடிக்கும் எண்ணத்தில் உன்னை காண வந்தேன் என காதல் வார்த்தைகளை பேசினார். பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் வள்ளியின் தந்தை நம்பிராஜன் தன் வேடர் படைகளுடன் அங்கு தற்செயலாக வந்தார். இதை கண்டு பயந்த வள்ளி முருகப்பெருமானை உடனே சென்று விடுங்கள் என்றாள். ஆனால் முருகப்பெருமான் சிறிது தூரத்தில் வேங்கை மரமாக மாறி நின்றார். பின்னர் வேடர்கள் புதிய மரம் நிற்பதைக் கண்டு வெட்ட முயன்றனர். ஆனால் வள்ளியின் தந்தை நம்பிராஜன், இருக்கட்டும், இது மிகவும் நல்ல மரமாக இருக்கிறது, இந்த மரம் வள்ளிக்கு நிழல் கொடுக்கும் என்றார். அவர்கள் சென்றவுடன் மறுபடியும் முருகன் வள்ளியிடம் காதல் வார்த்தை பேச வள்ளி முருகப்பெருமானை எச்சரித்தாள். மறுமுறை முதியவர் வேடத்தில் வந்தார் முருகப்பெருமான். வள்ளியிடம் வந்த முதியவர் தான் மிகவும் பசியாக இருப்பதாகவும் தனக்கு ஏதாவது தருமாறும் கேட்டார். தினைமாவும் தேனும் கலந்து முதியவருக்கு கொடுத்தாள் வள்ளி. அதனை உண்டு முடித்தார். தாகம் உள்ளதால் தண்ணீர் பருக வேண்டும் என்றார். அவரை அங்கிருந்து சுனை ஒன்றிற்கு அழைத்துச் சென்று நீர் பருக வைத்தார் வள்ளி. உன்னால் என்னுடைய பசியும் தாகமும் தீர்ந்துவிட்டது. ஆனால் காதல் மோகம் தலை தூக்கிவிட்டது. என்னை நீ மணமுடித்தால் உன்னை உலகம் போற்றி துதிக்கும் என்றார் முதியவர். இந்த வார்த்தையை கேட்டதும் கோபத்தில் கொந்தளித்தாள் வள்ளி. தள்ளாத வயதில் இவ்வாறு பேசுவது உங்களை போன்றோருக்கு அழகல்ல. எங்கள் குலத்தவருக்கு தெரிந்தால் உங்கள் உயிருக்கே ஆபத்து. நான் சினம் அடையும் முன்பு இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று கூறினாள் வள்ளி. எப்படியும் வள்ளியை திருமணம் செய்ய தன் அண்ணன் விநாயகரை வேண்ட அவர் யானை உருவில் வர யானையை கண்ட வள்ளி அச்சத்தில் முதியவரின் நெஞ்சில் கண்மூடி என்னை காப்பாற்றுங்கள் என தஞ்சமடைய உடனே யானை சென்று விட்டது. முதியவரும் முருகப்பெருமானின் உருவத்திற்கு மாற வள்ளி கைகூப்பி நின்றாள். அவளது முற்பிறப்பை அவளுக்கு உணர்த்தி முருகன் நாளை வருவதாக கூறி மறைந்தார். மறுதினம் வந்தார் முருகன். பேசிக்கொண்டிருந்த வேளையில் நம்பிராஜன் மற்றும் வேடர்கள் வந்து மானிட வேடத்தில் இருந்த முருகப்பெருமானை பார்த்து ஆத்திரமடைந்து அவரை கொல்ல முயன்றார்கள்.
முருகப்பெருமான் கையசைத்ததும் அனைத்து வேடர்களும் இறந்து வீழ்ந்தனர். பின்னர் வள்ளியின் வேண்டுகோளுக்கிணங்க வேடர்களை உயிர் தெளிய வைத்தார் முருகன். பின்னர் அவர்கள் முருகப்பெருமானையும் வள்ளியையும் தன் இருப்பிடம் அழைத்துச் சென்று முறைப்படி திருமணம் செய்து வைத்தனர். இது போன்ற தெய்வ வரலாற்றுகளை பற்றி அறிய நமது DEIVA RAKASIAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.